ஆனந்த வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பணம் என்கின்ற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கா? ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சிருப்போம்னா, நம்மளோட உழைப்பு பத்துல, நம்மளோட கடுமையான உழைப்பு உழைச்சாதான் பணத்தை பெருசா பெருக்க முடியும், அல்லது நமக்கு ராசி கட்டம் சரியில்லை, நம்மளோட ஜாதகம் சரியில்லை, இந்த கிரகங்கள் மாறுச்சுன்னா நமக்கு பணம் பெருகும் அப்படின்னு நம்மளே சில விஷயங்களை யூகித்து கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா பணம் அப்படி இல்லை. நமது மனதை நாம் எவ்வாறு மாற்றுகின்றோமோ அதுபோல் நம் வாழ்க்கையில் பணம், பெயர், புகழ், ஆரோக்கியம் அப்படிங்கிற எதுவாக இருந்தாலும் சரி நம்ம மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஆமாங்க, கடந்த 15 வருஷமாக பணத்தை பற்றி ஆன்மீக ரீதியா, அனுபவ ரீதியா, அறிவியல் ரீதியா, சராசரி மனிதர்களிலிருந்து கோடீஸ்வரர்கள் ரீதியாக என்ன செஞ்சு ஜெயிச்சாங்க, என்ன செஞ்சு தோத்தாங்க, என்ன செஞ்சா பணத்தை பெருக்கலாம் போன்ற ரகசியங்களை எல்லாமே அனுபவ ரீதியாக கற்று கேஸ் ஸ்டடி பண்ணி அதை ஒரு பயிற்சியாக உருவாக்கியிருக்கோம். அந்த பயிற்சி தான் பண வள கலை.
23 டிசம்பரில் இங்கே மேலே நடந்த இதுக்கு வந்திருந்தேன். அது சின்ன ஹாலாக தான் இருந்துச்சு. அதில் வந்து நான் வந்து பயிற்சிங்கிறது வந்து கண்டினியூஸாக பண்ணேன்னா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மனசளவில் நானே வந்து நான் கொஞ்சம் பெரிய ஆள், கொஞ்சம் எனக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸு ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி போட்ட இன்சூரன்ஸு திடீர்னு மெச்சூர் ஆகி 1.5 லட்ச ரூபா வந்துச்சு. அதான் ஒரு மிராக்கிள்ஸ் தான் எனக்கு வந்து நடந்துச்சு. அதாவது இது ஃபுல்லாகவே வந்து நான் யோசிக்கிற முறை வந்து இவரால் ரொம்ப மாறி இருக்கு. நிறைய விஷயம் வந்து நம்மளால முடியும், இதுக்கு இது வந்துடும் அப்படின்னு யோசிக்க யோசிக்க அந்த சப்கான்ஷியஸில் கொண்டு போக கொண்டு போக நிறைய விஷயம் பலிதமாகுது எனக்கு நல்லா தெரியுது. அதுக்கு ரொம்ப thanks.
அது எப்படிங்க பணத்தை வளர்த்த முடியுமானா, நிச்சயமாக பணம் என்கின்ற ஒரு விஷயத்தை உங்க மனதில் மாற்றி அந்த பணத்தை படிப்படியாக உங்க வாழ்க்கையில பெரியப்படுத்துவது எப்படி? அதாவது இப்ப இருக்கக்கூடிய பணத்தடையை சரி செய்யறது, கடனை சரி செய்யறது, உங்களோட எதிர்மறை எண்ணங்களை சரி செய்யறது, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறது, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடையை சரி செய்யறது. அதற்கப்புறம் படிப்படியாக பணத்தை ஈர்த்து வாழ்க்கையில பெரிய செல்வ செழிப்பா நீங்க உருவாக முடியும். இதைய ஒரு அழகான ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக உருவாக்கி வச்சிருக்கோம். பணவளக்கலைன்னு பேர் இருந்தாலும் இந்த பயிற்சியோட ரகசியமே தன்னை உணரும் கலை. ஆமாங்க, இந்த பயிற்சிக்கு வந்தீங்கன்னா எதை உணர வேண்டுமோ அதை உணர்ந்து, எதை நோக்கி நீங்கள் முன்னேற வேண்டுமோ அதை நோக்கி உங்களை முன்னேறுவதற்கு இந்த பயிற்சி வழிநடத்தும். பல ஊர்களில், பல நாடுகளில், பல மனிதரோட வாழ்க்கையில இந்த பயிற்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு.
வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 21ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூர்ல இந்த பயிற்சி நடக்குது. இதுல நீங்களும் கலந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையை கண்ணால நீங்க பார்க்க முடியும். இது விளம்பரமாக பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிடுங்க. ஆனா இது உங்க வாழ்க்கைக்கான வாய்ப்பாய் பார்த்தால் வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கலந்துக்குங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பணத்தால், மனதால், செல்வ செழிப்பான வாழ்வியலால் முன்னேற முடியும், உயர்த்த முடியும். நிரூபிக்கப்பட்ட பணவளக்கலை பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி 100% நிச்சயம்.
பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து வரேன். பேர் மகேந்திரன். இது மூணாவது தடவை அட்டன் பண்ணுறேன். திருச்சிங்க தான் நியர்பையாக இருக்குது, தூரமாக வர முடியல. குருஜி கூட இமயமலை பயணத்துக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய மாற்றம் கிடச்சிருக்கு எனக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மைத்திரி முகத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா கடன் அடைச்சிருக்கேன் நான். குருஜி கூட ரெகுலராக ஃபாலோ பண்ணி அவங்கள தான் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு எனக்கு. நல்ல வருமானம் ஈட்டிகிட்டு இருக்கேன். குருஜிக்கு நன்றி.